மக்களே எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று நடந்த எபிசோடு தாங்க பார்க்குறோம். எபிசோடில் நம்ம Sandra அவர்களோட செஞ்ச சம்பவங்கள் எல்லாமே சேர்த்து நான் வந்து ரொம்ப கிளியர் கட்டாக அவங்களுக்கும் புரிய வச்சார். ஸோ மக்களும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ தெரிய வச்சார். ஓகேங்களா? ரெண்டு விஷயமே பண்ணார். அது வந்து அவங்களுக்கு புரிஞ்சிச்சா தெரிஞ்சிச்சான்றது நாளைக்கு நம்ம எபிசோட் பார்க்கும்போதே தெரியும். ஏன்னா வந்து இது வரைக்குமே வந்து நம்மளுக்கு வந்து ஷோ வந்து சண்டே நைட்டு தான் வரும். அதனால வந்து நம்மளுக்கு எதுவுமே கிளியராக தெரியல. ஸோ என்ன நடந்துச்சு, Sandra அவர்கள் மறுபடியும் அழ ட்ரை பண்ணாங்கம்மா, தயவு செய்து அழாதீங்க அப்படின்னு மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்கள். அதுக்கு நம்ம சேனல் புதுசாக வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நான் வீடியோ பல பேர் சேரும். ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணுங்கள். ஸோ Sandra அவர்கள் போன வாரம் ஃபுல்லாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வெறும் அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அழுறது மட்டுமே வந்து வேலையாக வச்சுருந்தாங்க தவிர வேறு எந்த வேலையுமே செய்யலை அவங்க. ஓகேங்களா? ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ, அதனால் வந்து ஒரு 2 டேஸ் செய்யலை. அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர் 3 டேஸ் வந்து அவங்க ஃபுல்லாக வந்து பிஸியாக அழுதுகிட்டே இருந்ததால் அந்த அப்பயும் அந்த வேலையும் செய்யலை. ஸோ Sandra என்ன சொன்னாங்க, ரொம்ப சைலண்ட்டாக இருந்துன்னு சொன்னாங்க. பட் பண்ணதுலுமே வைலண்ட்டு, அவங்க சொல்கிறதுலுமே சைலண்ட்டு. ஸோ சேதனா தான் எதனால் வந்து நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கத்துனீங்க, இந்த அளவுக்கு வந்து எமோஷ்னல் ஆகிறீங்க, இந்த அளவுக்கு ஏன் அழுவுறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எனக்கு வந்து பிரஜன் போனதுலேருந்தே எனக்கு மைண்ட் செட்டு சரி கிடையாது, ஸோ நான் ஒரு மாதிரி ஆகிட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, கரெக்டு தான். ஸோ அவங்க வந்து பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 இயர்ஸாக என்னமோ சொன்னாங்க மேரேஜ் ஆகி. நான் இது வரையும் பிரிஞ்சது கிடையாது, இல்லை 20 இயர்ஸாக இருந்தாங்களா என்னன்னு தெரில. அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக இருந்திருந்தோம், நாங்கள் எங்கேயுமே பிரிஞ்சு எதுவுமே கிடையாது. இப்போ திடீர்னு வந்து ஒரு நபர் வந்து அவர் உங்கள் வீட்டுக்குள்ளே ஒன்றா இருந்தால் திடீர்னு வெளில வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வீக்ஸ் அப்பயே வந்து அந்த காரில் போனார்ல, காரில் போயிட்டு வரும்போது பயங்கரமாக அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த வீக்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக அழுதுட்டாங்க. அழுதுட்டு வந்து இவங்க ஆக்சுவலி என்ன நினச்சிருக்கலாம்னா, ஸோ ஓகே பிரஜன் அவர்கள் வெளில போயிட்டார், நம்ம வந்து எப்படியாவது வந்து விளையாடி பயங்கரமாக ப்ளே பண்ணி நம்ம ஃபேமிலியும் காப்பாற்றணும், நம்மளையும் நம்ம காப்பாற்றிக்கணும். ஸோ நமக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இது. ஸோ இது வயல்களில் வந்து மிகப்பெரிய வாய்ப்பு, இந்த வாய்ப்பை எப்படியா யூட்டிலைஸ் பண்ணணும்னு சொல்லி நினச்சிருக்கலாம். பட் அவங்க அது பண்ணாமல் வந்து பிரஜன் போனதுலேருந்துமே அந்த டோர் கிட்டே போய் உட்காந்து அழுது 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 ஒரு பக்கம் வந்து பிரஜனோட ஷர்ட்டு போட்டுன்னு ஒரு ஃபுல்லாக வந்து அவரை பற்றியே நினச்சிட்டு இருந்தாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து திவ்யா மேலே வந்து பயங்கரமான வன்மத்தை கொட்டியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து திவ்யா அவர்கள் வந்து நிறைய வாட்டி கேட்டாங்க. ஸோ திவ்யா பாருக்குமே வந்து திவ்யா Sandraக்குமே ஒரு சின்ன கிளாஷ் ஆயிடுச்சு. எங்கே ஆயிடுச்சுன்னா அந்த ஸ்கூல் டாஸ்க்லேருந்து அந்த துண்டிப்பு நீடிப்பில் வந்து நம்ம திவ்யா அவர்கள் துண்டிப்புன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நீடிப்புன்னு கொடுக்காம துண்டிப்புன்னு கொடுத்ததில் அங்கேருந்தே வந்து நம்ம Sandraக்கு வந்து திவ்யா மேலே பயங்கர கோவமாக இருக்குது. ஸோ பிரஜன் போனவனே ஃபீல் பண்ணல, அழலை, ட்ரெஸ்ஸுக்கு வேணும், பெட்டு வேணும், இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே இருந்தாங்க. இதெல்லாமே வந்து அவங்க மனசுக்குள்ளே இருக்க விஷயங்கள் தான். அவங்க மனசுக்குள்ளே இருக்க விஷயம் மற்ற எல்லாருக்கிட்டையும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்ப்ரெட் பண்ண வேண்டிய முக்கியமான நபர் திவ்யா. ஸோ திவ்யாவை கூப்பிட்டு, திவ்யா நீங்கள் இந்த மாதிரி பண்ண, இந்த மாதிரி பண்ண எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் வந்து உன்னை வேறு லெவலில் நினச்சிட்டு இருந்தேன், உன்னை வந்து ஹை லெவலில் வச்சுட்டு இருந்தேன், பட் நீ பண்ணுறதை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லி ஒரே ஒரு விஷயத்த பேசியிருந்தாங்கன்னா அவங்க கேம் மாறி இருக்கும். ரெண்டாவது பிரஜன் போயிட்டார், இதுக்கு மேலே நம்ம தான் கேம் விளாடணும், வேறு லெவலாக கொண்டு போகணும்னு நினச்சிருந்தா மாறி இருக்கும். மூணாவது ஸோ வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ஹவுஸ்மேட்ஸ் கூட மிங்கிலே ஆகலை. யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுறாங்க, யார்கிட்ட வந்தாலும் எரிஞ்சு விழுறாங்க, யாரை எல்லாம் எல்லாரையும் திட்டிகிட்டு இருக்காங்க. யாருக்கிட்டையுமே மிங்கலே ஆகலை. அது ஒரு பெரிய ட்ராபேக் அவங்களுக்கு. எல்லாரும் கூட மிங்கல் ஆகணும். ஒருத்தர் போயிட்டாங்களா நெக்ஸ்ட் அதெல்லாம் மூவ் ஆன் ஆகிட்டு இவங்க கூட மிங்கல் ஆகிட்டு கேம் விளையாடுனா Sandra fans வந்து பயங்கரமான ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க. இன்னும் கூட நிறைய பேரோட கமெண்ட் போட்டிருப்பாங்க, சார் இந்த மாதிரி Sandra பற்றிலாம் சொல்லாதீங்கன்னா நிறைய பேர் போட்டிருக்காங்க. பட் Sandra audience நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஆடியன்ஸ் வந்து அவங்க தான் டேக் அவுட் பண்ணணும். அவங்க டேக் அவுட் பண்ணாமல் ஆடியன்ஸ் வர மாட்டாங்கல்ல, அந்த விஷயம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஓகேங்களா? அது ஒரு விஷயம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைடே நிகழ்வில் சேதனம் போட்டு காட்டும் போது எல்லாருமே வந்து ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அது நைட்டு தான் பண்ணணுமா, காலையிலே பாக்ஸ் வந்துச்சுல காலையிலே பண்ணணும்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இவங்க போய் படுத்துட்டாங்க. மற்றவங்களாம் வேலை செஞ்சுட்டு பேசிட்டு. ஸோ பிக் பாஸ் வீட்டில் ஒரு நாள் கடத்துறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். டக்குன்னுலாம் போகாது. ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்ககிட்ட பேசுறது, இவங்ககிட்ட பேசுறது, அவங்ககிட்ட சண்டை போடுறது, இவங்ககிட்ட சண்டை போடுறது, எதாவது பண்ணிகிட்டே சமைச்சிட்டு ஒரு ஃபுல் டே வந்து பிஸியாக போயிட்டே இருந்தால் தான் வந்து அதை ட்ராவலே பண்ண முடியும். இல்லை சாதாரணமாலாம் வந்து அதை மூவ் பண்ண முடியாது. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது நைட்டில் போயிட்டு ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து Sandra அவர்கள் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, எனக்கு வந்து இந்த நைட்டில் என் ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ண, காலையிலே அரேஞ்ச் பண்ண சொல்லி வெளில சோஃபாவில் போய் படுத்துட்டாங்க. கானா வினோத் வந்து அட்ரஸ் பண்ணார், ஏமா உள்ளே படக்கூடாது, பிக் பாஸ் ரூல்ஸு, நீ வீட்டுக்குள்ளே போனால் ஏன் அவங்க வந்து இப்போ வந்து ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ணாங்க, காலையிலே போனால் வந்துடுறேன், காலையில என்ன பண்ணாங்கன்னா நீங்கள் காலையில ஒன்றும் பண்ணல, அவங்க வேலை செஞ்சிருந்தாங்களா. ஸோ அவங்க வேலை முடிச்சுட்டு அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது தான் பண்ணுது. வாரம் வாரம் வந்து எல்லாமே நைட்டு தான் வந்து ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து இவங்களுக்கு தெரிஞ்சுமே இந்த ஒரு விஷயத்த பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து சேத்தனை கேள்விகள் எல்லாமே இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஓ ஓகே நம்மள சப்போர்ட் பண்ணுறாருன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் வந்து அவர் கேட்க கேட்க அவங்களுக்கு புரிஞ்சிச்சு. ஸோ இவர் வந்து நம்மளை வந்து பயமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, நம்மளை கலாய்க்க போகிறாரு அப்படி மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சவொடனே அவங்க ரியாக்ஷனை மாற்றிட்டாங்க. திடீர்னு அழகெல்லாம் போயிட்டாங்க. அழகா தயவு செய்து அழகு அழுது ரம்யா அழுது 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 நாங்கள் பார்த்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். நீங்களும் இதே மாதிரி பண்ணீங்கன்னா அது இன்னும் டயர்டாகும்னு சொல்லி சேதன் அழுந்து ஒரு ரூபா பிரயோஜனம் கிடையாது, நீங்கள் தயவுசெய்து அழாமல் இருங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து சேதனை அட்ரஸ் பண்ணி அவங்க சொல்ல புரிய வச்சு, அதுக்கப்புறம் திவ்யாவுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற விஷயங்களையுமே வந்து பேசி ஒரு மனநிலைமை கொண்டு வந்துட்டார். Sandra அவர்கள், நீங்கள் வந்து வீடு கிடையாது, கெஸ்ட் ஹவுஸ் கிடையாது, நீங்கள் கெஸ்ட்டாகவும் வரல, நீங்கள் வந்து கேம் விளையாட வந்திருக்கீங்க, அவங்க கூட மிங்கிள் ஆனால் தான் கேம் விளையாட முடியும். ஸோ இவங்களுக்காக எல்லாருமே வந்து தனியாக வந்து ஆல்மோஸ்ட் வந்து சபரி வந்து அந்த செகண்ட் டே தேர்ட் டே நினைக்கிறேன் சோஃபா பெட்டெல்லாம் வெளில போட்டு Sandra வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளில போய் படுத்தலாம். உண்மையிலே பெரிய விஷயம். அதெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. கமருதீன் சொன்னார்ல, உங்களுக்கு ஏதாவதுனா எங்களால் பண்ண முடியாது, நாங்கள் இப்படியே பேசினாங்க இப்படியே இருப்போம்னு சொல்லி பேசினேன் வெளில கார்டன் ஏரியா. அது கரெக்டு தான். ஒரு நபருக்காக வந்து இவங்க பேசாமல் சைலண்ட்டெல்லாம் இருக்க முடியாது. மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு ஹெல்த் இஷ்யூ மட்டும் தான் இருப்பாங்க தவிர்த்து மற்றபடியெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து உங்களுக்காகலாம் இருக்க முடியாதுன்றது ரொம்ப கிளியர் கட்டாக சொன்னார். இதுக்கப்புறமா Sandra அவர்கள் மாறுவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த சந்திக்கலாம். நன்றி.